விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூரை ஆதரித்து வருவாய்த்துறை அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் கிராமம் கிராமமாக சென்று வாக்கு சேகரித்தார் ராமசாமிபுரம் கிராமத்தில் பொதுமக்களை அவர் சந்தித்தபோது தெலுங்கு மொழியில் பேசி வாக்கு சேகரித்தார் மாணிக்கம் தாகூரை வெற்றி பெற செய்தால் நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் என்றும் அவர்களின் ஊதியம் நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் அமைச்சர் ராமச்சந்திரன் உறுதியளித்தார்

ನಾವ್ ಇತೆ ಚಿತ್ರೇಷನ್ ನಾವ್ ಬಂದೆವು ಮನ್ಚು ಅದೇ ಮಾನಿ 100 ರೂಪಾಯಿಗಳ ಅದಿ 100 ರೂಪಾಯಿ ಸಂಕಲ ನಾನು ಇಷ್ಟ ಹಾದಿ ಮನಗೌನ್ ಉತ್ತರ ಮೋಡಿ ಗೌನ್ ಉತ್ತರ ರೇ ಮೋಡಿ ಗೌನ್ ಉತ್ತರ 100 ರೂಪಾಯಿ ಮನನ್ ಮನಗೌನ್ ಉತ್ತರ 100 ರೂಪಾಯಿ ಸಂಕಲ ನಾನು ರೂಪಾಯಿ ಅದೇ ಮಾರೆ 600 500 ರೂಪಾಯಿ 500 செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க